அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது ஒரு சிறப்பான ஒரு துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். கீழ்கணும் இந்த துவாவை ஒரு மனிதர் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகு 5 முறை ஓதினால் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட கடனிலிருந்து விடுதலை கிடைக்கும், இன்னும் வறுமையிலிருந்து நீங்கி செல்வம் பெருகும், இன்னும் மன நிம்மதி கிடைக்கும். அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை பிஸ்மி சொல்லாமல் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி ஓத வேண்டும். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ராஃபுன் ரஹீம் ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இந்த மகத்தான துவாவை நம்முடைய வாழ்க்கையில் தினமும் ஓதி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.